வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ வந்திருக்கிற ஏரியா வந்துட்டு Jumeirah beach. இது எங்கே இருக்குன்னு சொன்னால் துபாயில் இருக்குது, பெர்ஷியன் கல்ஃபில். இது வந்து ரொம்ப புகழ் பெற்றது எதுக்குன்னா, அழகான வெள்ளை மணல், பிரமிக்க வைக்கும் சின்ன சின்ன அடையாளங்கள்லாம், அதாவது லேண்ட்மார்க் இருக்கிறதுனால இந்த ஏரியா ரொம்ப ஃபேமஸ்ஸு. நான் இப்போ வந்து நைட்டு பதினோரு மணி ஆச்சு நான் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு. அதனால் ஃபுல்லு டார்க் ஆகி போச்சு. பார்க்கலாம் நைட்டு வியூ வந்து இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஏரியாவுக்கு வர்றதுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, டாக்ஸி சர்வீஸ் இருக்குது. அதே மாதிரி துபாய் மெட்ரோவும் இங்கே இருக்குது. மெட்ரோ லைன் வந்துட்டு ரெட் லைனு, அந்த மெட்ரோவில் தான் இந்த ஏரியாவுக்கு நீங்கள் வரணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் இப்போ இந்த பீச்சை கிராஸ் பண்ண முன்னாடி இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி போகிறேன். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பார்க்கு, துபாய் பப்ளிக் பார்க்குன்னு எழுதியிருக்கு, ஓம் ஸ்குவைம். இந்த பார்க்கு உள்ளே போயிட்டு அந்த பார்க்கையும் சுற்றி பார்ப்போம். அதே மாதிரி இங்கே என்னெல்லாம் லேண்ட்மார்க் இருக்குது, இந்த ஏரியா எப்படி இருக்குது, நான் அதோட டீட்டெயிலும் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு டே டைமில் வந்துட்டு ஃபுல் வியூ சொல்ல முடியாது, காமிக்க முடியாட்டினாலும் நைட் டயத்தில் வந்துட்டு நைட்டு வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறதே என்னோடய வியூவர்ஸுக்கு ஒரு அழகாகவும் இருக்கும், ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த புல் தரையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கெல்லாம் நிறைய விதமான மக்கள் வந்துட்டு பொழுதுபோக்குறதும், ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, அழகான கடற்கரையை ரசிச்சுக்கிட்டு வாக்கிங் போகிறதெல்லாம் நிறைய பேர் செய்கிறாங்க. அதே மாதிரி கடற்கரையும் ரொம்ப அழகான ஒரு கடற்கரை தான். டே டைமில் பார்த்தீங்கன்னா ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு. இந்த கடற்கரையில் வந்துட்டு ட்ரெஸ் கோடெல்லாம் ஒன்றும் இல்லை. ஈவன் நீங்கள் பிகினி அணிஞ்சிட்டு குளித்தாலும் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கடற்கரை அது. கண்டிப்பாக துபாயெலாம் வந்தீங்கன்னா இந்த ஏரியாவை மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே வந்துட்டு லேண்ட்மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா Burj Al Arab, wild Wadi water park, Jumeirah beach hotel, அதே மாதிரி ரொம்ப பழைய ஸ்டைலில் வந்துட்டு மதினாத் சுமேரா, அப்புறம் வந்துட்டு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, அதெல்லாம் இங்கே இருக்குது. நல்ல ஒரு ஏரியாங்க இது. நான் தான் வந்துட்டு இதை மிஸ் பண்ணிட்டேன், ஈவினிங்கில் வர முடியலை. ஏன்னா நான் வந்துட்டு மிரக்கல் கார்டன் போயிட்டு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு. ஒரு அழகான ஒரு கடல் குளியலை வந்துட்டு மிஸ் பண்ணிட்டேன். நான் மறுபடியும் துபாய் வந்தேன்னா கண்டிப்பாக இந்த ஏரியாவில் வந்துட்டு இந்த பீச்சில் வந்துட்டு குளிக்கணும். ஏன்னா அவ்வளோ ஒரு அழகான ஒரு பீச்சாக இருக்குது இது. இந்த பீச்சுக்கு வர்றதுக்கு பெஸ்ட்டு டைம் எதுன்னா அஞ்சு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா டே டைமில் வந்துட்டு நிறைய சூடாக இருக்கும் இந்த ஏரியாவுக்கு. அதனால் உங்களுக்கு டே டைமில் அவ்வளோ என்ஜாய் பண்ண முடியாது. ஈவினிங்கில் வந்தீங்கன்னா நல்லா குளிக்கலாம், ஸ்விம்மிங் பண்ணலாம். அதுக்கப்புறம் இங்கே வாக்கிங் போகிறதுக்கு, அது மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல ஒரு டைமிங் அது. நைட்டு பன்னெண்டு ஒரு மணி கூட இங்கே விசிட்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. இந்த பார்க்கில், இந்த ரெஸ்டாரண்ட்டில், இந்த ரோட்லலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஜுமைரா புர்ஜ் அல் அரப் இந்த ஹோட்டல் தாங்க உலகத்திலேயே ஒரே ஒரு ஹோட்டல் தான் செவன் ஸ்டார் ஹோட்டலு. அது இந்த ஹோட்டல். அது மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ஹோட்டலை திறந்துருக்குறாங்க.
இந்த பீச்சுக்கு என்ட்ரி எல்லாம் கிடையாது, ஃப்ரீ என்ட்ரி தான். அதாவது வெள்ளை வெள்ளை நிறமான மணல், நல்லா நீல நிற கடல். இதில் வந்துட்டு நல்லா ஓய்வு எடுக்கிறதுக்கு, இல்லை வந்து பொழுதுபோக்குறதுக்கு, இல்லை வந்துட்டு சூரிய குளியல் குளிக்கிறதுக்கு, இல்லை விண்ட் சர்ஃபிங்கு, இல்லைன்னா நீங்கள் கயாக்கிங் போகிறதுக்கு, அதுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த ஒரு இடங்க அது. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பீச் இது. இங்கே நிறைய பேர் வந்துட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. உண்மையிலே துபாயிலலாம் இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஏரியாலாம் வந்துட்டு ஒரு ட்ரிப்பாக அது விசிட் பண்ணுங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு கடற்கரை இது.
பறந்திட வானம் இல்லை, அது இருந்திட பூமியும் இல்லை. உன் மார்பில் கூடு கட்டி வளர்க்கவா ஓ அன்பே எந்தன் வாழ்.
துபாய்க்கெல்லாம் நீங்கள் விசிட் வரணும்னு சொன்னால் அதுக்கு ரொம்ப பெஸ்ட்டான டைம் வந்துட்டு நவம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் தான் சூப்பராக இருக்கும் இந்த ஏரியாவில் நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஏன்னா மற்ற டயத்தில் வந்தீங்கன்னா ஆகஸ்ட்டு, செப்டம்பர், ஜூலை எல்லாம் வந்துட்டு ரொம்ப சூடாக இருக்கும். அதாவது மினிமம் ஃபார்ட்டி டிகிரி சென்டிகிரேட் வந்துட்டு இங்கெல்லாம் சூடு இருக்கும். ஓகே நண்பர்களே, நான் அந்த ஏரியா கம்ப்ளீட்டாக சுற்றி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்துட்டு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.